ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் வைல்ட் டர்மரிக். இந்த வீடியோல உடல் எடை குறைக்கும் சீரக தண்ணீர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சீரக தண்ணீர் இயற்கையான எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க். இதை செய்யறதும் ரொம்ப சுலபம். சீரகத்துக்கு நம் உடம்பில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றும் அற்புத ஆற்றல் உண்டு. மேலும் நம்முடைய மெட்டபாலிசத்தை உயர்த்தி கேலரிஸை வேகமா எரிக்க உதவுது. நம்முடைய உடம்பில் இருக்கும் நச்சுக்கள் வெளியேறி நம்முடைய ஜீரண உறுப்புகளும் நல்லா வேலை செஞ்சதுன்னா இயற்கையான முறையில உடல் எடை குறையும். சீரக தண்ணீர் செய்யறதுக்கு ஒரு கப் தண்ணீரை ஒரு பாத்திரத்துல எடுத்துக்குங்க. கூட 1.5 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொதிக்க வைங்க. தொடர்ந்து 4 அல்லது 5 நிமிடங்கள் கொதிக்க வச்சீங்கன்னா தண்ணீர் நிறம் மஞ்சளா மாறும். மஞ்சள் நிறமா தண்ணீர் மாறினதும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வடிகட்டிக்குங்க. இது கூட தேவையான அளவு சுத்தமான தேன் சேர்த்துக்குங்க. இனிப்பு சுவை வேண்டாம்னா தேன் சேர்க்க வேண்டாம். கடைசியா சில சொட்டுக்கள் எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா கலக்குங்க. அற்புதமான சீரக தண்ணீர் தயார். இதை தினமும் ஒரு கப் 4 அல்லது 5 வாரங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க வைல்ட் டர்மரிக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.